பினோ எங்க எடுத்து அவன் வண்டி சாவி எங்க பினோ அப்பா ஹெல்மெட் எங்கப்பா ஸ்கூட்டிக்கு

நீங்க வெளிய போயிட்டு சீக்கிரம் வந்துருவீங்கன்னு பேரம்பேத்தில நம்பிட்டு இருக்காங்க அந்த நம்பிக்கை கெடுத்துடாதீங்க அந்த ஹெல்மெட் எடுத்து போட்டு போங்க நீ ஹெல்மெட் எடுத்து இருக்கேன் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் விலை மதிப்பற்றது மற்றும் பாதுகாப்பானது அவர்களின் உயிரை பாதுகாப்பது உங்கள் பொறுப்பாகும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாரையும் ஹெல்மெட் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீர்கள் நோ ஹெல்மெட் நோ கீ சமுதாய நலன் கருதி